Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
Bro, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
எதையாச்சும் சொல்லியா? ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காக போராடிட்டு வந்திருக்க? லவடி கப்பா லவடி கப்பா.
ஒருத்த ஆளு உனக்கு.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
எல்லார் வீட்லயும் சோறு போட்டு வளர்ப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு வீட்டில் மட்டும் பேட் வேர்டு போட்டு வளர்த்தாங்க போல. நல்லா பேசுறது கெட்ட வார்த்தை. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம்.
கன்ஃபார்ம் தானே? கன்ஃபார்ம். என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன
மாட்டிக்கிட்டனா?
ஆடாமல் ஆடுகிறேன், போடாமல் போடுகிறேன்.
எத்தனை பேரா?
ஆம்பளையை தேடுகிறேன், வா வா.
நீ நீ அந்த மாதிரி போக்குற நீ அதானே நினைச்சேன். உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன்.
ஒரு பொண்ணு காஜியா இருக்கலாம், ஆனா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் காஜியா இருக்கிறது இவ ஒருத்தி மட்டும் தான் போல. சரி, நீ ஆம்பளை தேடுறேன்னு சொன்னால அதுக்கான மீனிங் என்னன்னு தெரியுமா?
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? அர்த்தம்.
இன்னைக்கு என் பிறந்த நாள்.
அதுக்கு என்ன பாட ரெடி பண்ணணுமா?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
கம்மான்ல விஷ் பண்ணல, அப்புறம் நான் கோச்சிப்பேன்.
உனக்கு எதுக்குடா நாங்க விஷ் பண்ணோம்? நீ என்ன எங்களை ஓடுறா உனக்கு விஷ் பண்ணதுக்கு? போடா மயிறு.
கம்மான்ல விஷ் பண்ணல, அப்புறம் நான் கோச்சிப்பேன்.
ஆ புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
சிங்கத்தை பார்க்க போறீங்களா?
வேணாம்டா, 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 வேணாம்டா.
இருங்க இருங்க, சிங்கத்தை காட்டுறேன். இந்த பாத்துக்கோங்க சிங்கம். இருங்க இருங்க, சிங்கத்தை காட்டுறேன்.
Women.
இந்த பாத்துக்கோங்க சிங்கம்.
நல்ல வேலை புளிய காமிச்சிட்டு இதான் சிங்கம்னு சொன்னான். நான் ஏதோ நம்ம துரை சிங்கத்தை காமிச்சிட்டு இதான் சிங்கம்னு சொல்ல வந்தாலோன்னு நினச்சிக்கிட்டேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ. நாங்க
What do you mean? What do you What do you mean?
Rasna night இருக்கு கொடுப்பாங்க, இருந்தாலும் தண்ணி தாகமா இருக்கு. நாங்களும் ரசனா குடிக்க நைட்டு வரலாமா?
Perdeu maior foda, bebê, tu se
ஏங்க, ஒரு சின்ன நேய விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா, சி ஆட்டினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போயிடுவேன்.
அங்கிள் இல்ல போல, அதான் ஆண்டி வந்து தண்ணியில ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
கொடி எல்லாத்தையும் நம்பி நல்லது பண்ற முரட்டு பையன்.
முரட்டு பையன் மாதிரி தெரியல, பெரிய திருட மாதிரி இருக்கு.
பாஸ், நீங்க திருட தெரியாத திருடன் பாஸ். மூஞ்சிக்கு முன்னால புகழாத, எனக்கு பிடிக்காது. பாஸ், நீங்க திருட தெரியாத திருடன் பாஸ்.
அன்பு தனக்கு என்ன வேணுமோ அது எப்படியாவது சாதிக்கிற புத்திசாலி.
அன்பு தனக்கு என்ன வேணுமோ அது எப்படியாவது சாதிக்கிற புத்திசாலி.
யாரு
இவன் மூஞ்ச பார்த்தா புத்திசாலி மாதிரியே தெரியல, கஞ்சா குடிக்க மாதிரி தான் இருக்கு.
கஞ்சா பிசினஸ்.
பொண்ணு கும்மி அடிக்க.
ஆமாம், ஆண்டி கொஞ்சம் ரொம்பவே கும்முன்னு இருக்காங்க.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவங்கள மெயின் அட்ராக்ஷன்.
துள்ளுது மனசு இப்போ தந்தி அடிக்க.
பக்கத்து வீட்டு அம்மா செருப்பால வந்து அடிச்சு விட போறாங்க. காலங்காத்தால அரைக்குறை ட்ரெஸ் போட்டு வந்து என் ஹஸ்பண்டை கரெக்ட் பண்ண பாக்குறியான்னு சொல்லி.
இந்த ஏரியாவிலேயே நீ மட்டும் தான் கலர் கலரா ட்ரெஸ் போட்டு ஊரு ஃபுல்லா சுத்தணும்னு ஆணவத்துல ஆடுறாள். உன் ஆணவத்தையும் அக்கறையும் அழிக்க ஒருத்தி பிறந்திருப்பா பிறந்திருப்பாடா. அவ நிச்சயமா வருவா. வந்துட்டாடா.
வரட்டும் வரட்டும், இவங்க ரெண்டு பேரால நம்ம பசங்களுக்கு தான் ரொம்ப லாபம்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
Ready, one two one two three.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. இதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடியானா எல்லார்கிட்டயும் ட்ரோல் வாங்கிட்டு அழுதுட்டு கிடந்த, திரும்பி டான்ஸ் ஆட போற. ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
Four.
அட பாவி, ஆள பார்க்க டம்மியா இருந்தாலும் சாவு குத்துலாம் பயங்கரமா ஆடும் போலயே.
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
மண்ணோட சின்ன தூறல் என்ன?
இது அதுக்கு சும்மா டைம் பாஸ்.
இந்த வீடியோ பார்க்குற மக்களே, இது உங்களோட ரிலேட்டிவ் பொண்ணாக கூட இருக்கலாம். தயவு செய்து நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ண சொல்லுங்க.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
மச்சான் பின்னாடி உன் மச்சான் டக்குனு பக்காத கூட ஒய்ஃப் இருக்கா.
அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியிலே திருப்பி போடுறானே.
அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி இருப்பான்.
இப்படிப்பட்ட வீடியோ பார்க்கும்போது தான் செம்ம காண்டாகுது. ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு கூட இவனுக்காட்டும் எக்ஸ்ட்ரா இருந்திருக்குமோன்னு.
நீ யாரையோ நினைச்சு வாழா வெட்டியா இருக்க போற, நான் உன்னையவே நினைச்சு வெட்டியா வாழாம இருக்கேன்.
இந்த கமெண்ட்டை பாருங்க. சூப்பர் ஃபிகர் அப்படியா? சூப்பர் ஃபிகர் அப்படியா? அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அடியே, அவன் ஆல்ரெடி கமெண்ட்ல தானே சொல்லியிருக்கான். அதுக்கு ஒரு வீடியோ போட்டு திரும்பியும் கமெண்ட்ல சொல்ல சொல்கிற. அவன் திரும்பியும் ஏதாவது சொல்லுவான், திரும்பியும் அதே வீடியோ போடுவேன், திரும்பியும் கமெண்ட்ல சொல்ல சொல்லுவேன். எங்களை பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?